Tubetamil வணக்கம். ரஷ்ய அதிபர் இருபத்தி ஆறு ஆண்டு காலம் தன்னுடைய அரசு கட்டிலில் இருந்து விட்டார். அவர் காலமெல்லாம் அரசு கட்டிலில் இருப்பதற்கு அவர் கடவுளின் அவதாரம் அல்ல, அவரும் மனிதர்தான். அடுத்து யார்? அலையலையாக மோதுகின்ற அவருடைய உறவினர்களினுடைய பட்டியல் வெளியாகி இருக்கின்றது. வெனிசுலாவினுடைய அதிபர் நிக்கோலஸ் மடுரோ சிறை கொட்டடிக்குள் செல்ல இப்பொழுது அவருக்கு எதிராக போராடிய முன்னூற்றி எண்பத்தி மூன்று பேர் சிறை கொட்டடியில் இருந்து வெளியே வந்திருக்கின்றார்கள். இவர்களில் நோபல் பரிசு பெற்ற பெண்மணியோடு இணைந்து போராடிய முக்கிய தலைவர் ஒருவரும் விடுதலை செய்யப்பட்டிருக்கின்றார். வெனிசுலாவில் சிறை கொட்டடிகள் திறக்கப்பட்டு கொண்டிருக்கின்றன. இந்த இரண்டு செய்திகளும் இன்று முக்கியம் பெறுகின்றன. மிக பெரும் குடிகாரராகிய போரிஸ் ஜெல்ஸ்டினிடம் இருந்து பழைய கேஜிபி உளவாளியாகிய புட்டின் யாரும் எதிர்பாராதவாறு திடீரென அரசியல் அதிகாரத்தை பெற்று ரஷ்யாவினுடைய பிரதமராக வந்து குறுங்காலத்தில் அதிபராக வந்து அதன் பின்னர் ரஷ்யாவில் எந்த அதிபரும் தன்னை நிலைநிறுத்தி கொள்வதற்கு எடுத்த முயற்சிகள் எல்லாவற்றையும் விட மிகச்சிறந்த முயற்சிகளை எடுத்து அதிகார கட்டிலில் தன்னை உறுதிப்பட நிலைநிறுத்தி கொண்டவரும் இரண்டாயிரத்தி முப்பத்தி ஆறாம் ஆண்டு வரை தன்னை அதிகார கட்டிலில் இருந்து யாரும் அகற்ற முடியாத அளவிற்கு அரசியல் ரீதியான சட்டத்தை இயற்றி சட்ட ரீதியான பாதுகாப்பை ஏற்படுத்தி வைத்திருக்கின்ற உலகத்தின் ஒரே ஒரு வாழ்நாள் அதிகார தலைவராக இவர் இன்று வரை திகழ்ந்து கொண்டிருக்கின்றார். ஆனாலும் கூட ஒரு தலைமை அதிக அதிகாரம் பெறுகின்ற பொழுது அவருக்கு அடுத்தது யார் என்பதை தீர்மானிக்க வேண்டும். இப்பொழுது ரஷ்யாவினுடைய அதிகாரம் ஒட்டுமொத்தமாக ஆயிரத்தி முன்னூற்றி இருபத்தி ஒன்பது அதிகார சக்திகளினுடைய கைகளில் இருக்கின்றது. இதில் ஆயிரத்தி பன்னிரண்டு பேர் ரஷ்ய அதிபரினுடைய குடும்ப உறுப்பினர்கள், எழுபத்தி ஆறு வீதமானவர்கள் ஒரே குடும்பத்தை சேர்ந்தவர்கள் தான் பிரமாண்டமான இந்த உலக வல்லரசையும் அணுகுண்டையும் ஆட்சி செய்து கொண்டிருக்கின்றார்கள். இது அரச ஆட்சி போல அமைந்திருக்கின்றது. பழைய ரஷ்யாவினுடைய ஆட்சி கவிழ்க்கப்பட்ட ஜார் மன்னர்களினுடைய ஆட்சி காலத்து அதிகாரம் போல இன்று ஜனநாயக வடிவத்தில் ஜனநாயகம் அதிகாரம் பெற்றிருக்கின்றது என்பது இதனுடைய கணிப்பாகும். ஆனாலும் இருபத்தி நான்கு குடும்ப உறுப்பினர்களிடம்தான் அதிமுக்கியமான அதிகாரம் இருக்கின்றது. ரஷ்ய அதிபர் யாரை தனக்கு பின்னர் தேர்வு செய்வார் என்றால், ஒன்று அவருக்கு திறமை இருக்க வேண்டும் என்கின்ற அவசியம் இல்லை. தன்னை நூற்றுக்கு நூறு வீதம் நம்புகின்ற அடிப்படையான விசுவாசியாக இருக்க வேண்டும் என்பதுதான் ரஷ்ய அதிபரனுடைய வேண்டுகோளாகும். அவர் மற்றதையெல்லாம் பார்த்துக் கொள்வார். காலை வாராத ஒருவர் பக்கத்தில் இருந்தால் சரி என்று காலை வாராதவர்களையே அவர் பக்கத்தில் வைத்திருப்பது அவருடைய அரசியல் கொள்கையாக இருக்கின்றது.
இரண்டாவது, ரஷ்ய அதிபர் எல்லோரையும் நம்ப மாட்டார், நம்பிக்கைக்குரியவர்களை மட்டுமே வைத்திருப்பார். அவர் நம்பினால் ராஜபோக வாழ்க்கை, அவர் நம்பாவிட்டால் பிரிகோசினுக்கு நடந்ததுதான் அவர்களுடைய வரலாறாக முடிந்தாலும் முடியலாம். டென்மார்க்கினுடைய ஆய்வாளர் பிளமிங் ஸ்பிளித்வெல் ஹென்சன் இது பற்றி கூறுகின்ற பொழுது, ரஷ்ய அதிபரனுடைய ஆட்சி மாடல் குடும்ப உறுப்பினர்களை கொண்ட ஊழல் நிறைந்த ஆட்சியாகும். அதைத்தான் அவர் தொடரவும் விரும்புகின்றார். அதற்கான ஏற்பாடுகள் தான் நடைபெற்றுக் கொண்டும் இருக்கின்றன. இந்த இடத்தில் இப்பொழுது முதலாவது இடம் பெறுபவர் ஜெப் கெனிச், ரஷ்ய அதிபர் புட்டினுடைய மகன். இவர் மிக முக்கியமான அதிகார கட்டமைப்புகளை இப்பொழுது கையாண்டபடி இருக்கின்றார். அதிகாரத்திற்கு வரக்கூடிய ஓர் இளவரசனாக தன்னுடைய மகள் அனா சிவில் ஜெபாவை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு துணை பாதுகாப்பு அமைச்சராக ரஷ்ய அதிபர் நியமித்திருக்கின்றார். இவருடைய கணவன் ரஷ்ய அதிபரனுடைய மருமகன் சர்ஜெய் சிபில்ஜெவ் ரஷ்யாவினுடைய அதி கூடுதலான வருமானம் தருகின்ற எரிசக்தி கட்டமைப்பினுடைய தலைவராக நியமிக்கப்பட்டிருக்கின்றார். டிமிரி லோகினோவ் ரஷ்ய அதிபர் புட்டினுடைய மகளின் முதல் தார பிள்ளை இப்பொழுது முக்கியமான பதவிகளை வகித்துக் கொண்டிருக்கின்றார். இவரும் அதிகார போட்டியில் இருக்கின்றார். இதுபோல புட்டினுடைய முன்னாள் மனைவி, அவருடைய பல காதலிகள், காதலிகளுக்கு பிறந்துள்ள பிள்ளைகள் என்று பலர் வரிசையில் நிற்கின்றார்கள். எப்படி அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் தன்னுடைய மகள், மருமகன், குடும்ப உறுப்பினர்களை முன்னணிப்படுத்தி அமெரிக்க ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கின்றாரோ அதுபோல குடும்ப உறுப்பினர்களால் நிறைந்து கிடக்கின்ற இந்த ஆட்சியை எப்படி அவர் எதிர்கால தலைமுறையை தேர்வு செய்ய போகின்றார் என்பது கேள்வி. இதுபோல தமிழகத்தில் மூனா கருணாநிதி அவர்கள், அவருடைய மகன் ஸ்டாலின் அவர்கள், குடும்ப உறுப்பினர்கள், பல மனைவிகள் என்று அரசியல் அதிகாரத்திற்கு வந்தது போல பலவேறு பிரச்சனைகளை ரஷ்யாவில் இருக்கின்ற ஸ்டாலினுக்கு பின்னரும் இந்த சிக்கல் உருவாகி இருப்பது கவனிக்கத்தக்கது. புட்டினுடைய மகள்தான் இப்போது பிரபலமாக இருக்கின்ற இருபத்தி இரண்டு வயதுடைய எலிசபோட்டா என்கின்றார்கள். ஆனால் இந்த பெண்மணி புட்டினுடைய மகள் தான் என்று கூறவில்லை. அதுபோல புட்டினும் இவரை கூறவில்லை. ஜெயலலிதா அம்மையார் அவர்களுக்கு ஒரு மகள் இருந்ததாக வந்தது போல இவருடைய கதை இருக்கின்றது. புட்டினுடைய காதலி ஒருவருக்கு இரண்டு பிள்ளைகள் இருக்கின்றன. அதில் ஒருவருக்கு பெயர் இவான் புட்டின், இன்னொருவருக்கு பெயர் விளாடிமிர் புட்டின் ஜூனியர். இரண்டாயிரத்தி பதினைந்து இரண்டாயிரத்தி பத்தொன்பது இவர்கள் பிறந்திருக்கின்றார்கள். இவர்கள் டொனால்ட் ட்ரம்பினுடைய மகன் டெரன் ட்ரம்ப் போல முக்கிய இடம் பிடிக்கின்றார்கள். இதுவும் கவனத்தை தொட்டிருக்கின்றது. ஆனால் புட்டின் இப்போதைக்கு வசதியாக தன்னுடைய மக்களே அடுத்த வாரிசை தெரிவு செய்வார்கள் என்று கூறி வருகின்றார். புட்டின் அதிகாரத்தில் இருக்கின்ற பொழுது நிலைமை ஒன்றாகவும், விஸ் ரூஸ்லாண்ட் வின என்கின்ற புத்தகத்தில் புட்டினுக்கு அடுத்தபடியாக திடீரென ஓர் இளம் தலைவர் வருவார். அவர் ஐரோப்பிய நாடுகளுடன் நட்பாக பழகுவதாக கூறுவார், புதிய ஒப்பந்தங்களை செய்வார். இதுவரை நடந்த குற்றங்களில் இருந்தெல்லாம் ரஷ்யாவை விடுவிக்க முயற்சி எடுப்பார். அதன் பின்னர் புட்டினை விட மோசமான ஒரு இடத்திற்கு செல்வார் என்று கூறுகின்றது. இதுதான் ரஷ்யாவினுடைய எதிர்காலம் என்பதை இந்த நிகழ்வுகள் காட்டுகின்றன. இதேவேளை ரஷ்யாவினால் கைவிடப்பட்ட, சீனாவினால் தடுக்க முடியாத, ரஷ்யாவும் சீனாவும் தமக்கு உதவியாக வரும் என்று காத்திருந்த வெனிசுலா அதிபர் சிறை கொட்டடிக்கு செல்ல அவருக்கு எதிராக ஆர்ப்பாட்டங்களை நடத்தி அவரை அதிகார கட்டிலில் இருந்து வீழ்த்துவதற்காக போராடிய முன்னூற்றி எண்பத்தி மூன்று பேரை பயங்கரவாதிகள் என்று சிறை கொட்டடியில் போட்டிருந்தார். இப்பொழுது வெளியே வந்திருக்கின்றார்கள். இதில் ஒருவர் மரியா கரினா மெக்காடோ, வெனிசுலா நாட்டில் அமைதிக்கான நோபல் பரிசு பெற்ற பெண்மணியுடன் இணைந்து போரிட்ட ஜுவான் பப்லோ குவானிபா என்பவராகும். இவரும் இப்பொழுது வெளியே வந்திருக்கின்றார். இந்த இடத்தில் வெனிசுலாவினுடைய சட்டங்கள் இப்படி ஆட்சியில் இருப்பவர்கள் சர்வாதிகாரம் செய்வதற்கு ஏற்ப மோசமாக இயற்றப்பட்டிருக்கின்றது. அதை மாற்றி தளர்வுபடுத்தி ஜனநாயக சட்டங்களை கொண்டு வர இருப்பதாக வெனிசுலாவினுடைய பாராளுமன்றத்தினுடைய சபாநாயகர் ஜோர்ஜ் ரொட்ரிகோஸ் தெரிவிக்கின்றார். இந்த ஜோர்ஜ் ரொட்ரிகோஸ் யார் என்றால் இப்பொழுது அதிகார கட்டிலில் இருக்கின்ற வெனிசுலாவினுடைய அதிபர் டெல்சி ரொட்ரிகோஸினுடைய சகோதரர் ஆவார். எனவே இங்கும் குடும்ப ஆட்சிதான் இருக்கின்றது. இவர்கள் எப்படி அதிகாரத்தை கைவிடப் போகின்றார்கள், இல்லை அமெரிக்காவிடம் அடகு வைத்து இவர்கள் அதிகாரத்தில் இருக்க போகின்றார்களா என்பதெல்லாம் அடுத்து வரும் நாட்களுக்கான கேள்வியாக இருக்கின்றது. இப்படி அதிகார வர்க்கத்தில் அடுத்து ஆட்சிக்கு வருவது யார் என்பதுதான் பிரச்சனையாக இருக்கின்றதே அல்லாமல் இந்த உலகத்தை அமைதியாக்கவும் மக்களுக்கு சிறந்த வாழ்க்கையை கொடுக்கவும் யார் முயற்சி எடுக்கின்றார்கள் என்பது நோபல் பரிசிற்குரிய அடுத்த கேள்வியாக எழுந்து நிற்கின்றது. இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்திலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.